அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சேலம் பொதுக்குழு கூட்டத்தில் நம்ம காந்திமதி அக்கா அவர்கள் பேசிய விஷயங்களை குறித்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அக்காவுக்கு வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு ஜி கே மணி அவர்கள். என்ன இன்ட்ரடக்ஷன்னா, அதாவது நம்ம ஸ்ரீகாந்திமதி அக்காவோட அரசியல் வருகை என்பது தமிழக மக்களால் பெரிதும் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தார்.
தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக பொறுப்பேற்று தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய சகோதரி ஸ்ரீகாந்தி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்.
கொடுத்த அப்புறம் அக்காவும் பேச வராங்க. எப்படி பேச வராங்க? ஏ ஃபோர் ஷீட் தூக்கிட்டு பேச வந்துட்டாங்க. அதில் அவங்க வந்தோடனே விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நம்மளாம் இத்தனை பேர் வந்திருக்கும்ல, இத்தனை கிலோமீட்டர் தாண்டி இங்கே சேலத்தை நம்ம கூடியிருக்கோன்னா அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? பணம், பதவி, நாடகம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு பொண்ணாக என்னோடய அப்பாவுக்கு நியாயம் கேட்டு வந்திருக்கேன், நீதி கேட்டு வந்திருக்கேன். கட்சியை பிடுங்க பார்க்குறாங்க, எங்கள் அப்பா கண்ணில் அவ்வளோ வலியை பார்த்தேன். அதனால் நான் வந்து ஒரு வன்னிய வன்னிய தமிழச்சியாக உங்ககிட்ட நியாயம் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து மேடையில் சொன்னாங்க.
தூரம் டிராவல் பண்ணி பல நூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு எதுக்காக நாம இங்க கூடியிருக்கிறோம்? பதவிக்காகவா? இல்ல பணத்துக்காகவா? இல்ல ஒரு சில கும்பல் போல நாடகம் ஆடவா? மக்களை ஏமாத்தவா? இல்லவே இல்லை.
தன் தந்தைக்கு இழைக்கப்பட்டது அநீதியாகவே இருக்கட்டும், ஒரு சாதாரண மகளாக வந்து நீங்கள் வந்து நியாயம் கேட்டிருக்கலாமே. இதற்கு எதற்கு உங்களுக்கு வந்து செயல் தலைவர் பதவி, பசுமை தாயகத்தோட தலைவர் பதவி, இத்தனை பதவிகள்? பதவி வாங்கிட்டு வந்து தான் உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் வந்து நியாயம் கேட்பீங்களா, நீதி கேட்பீங்களா? ம் நீங்கள் தானே சொன்னீங்க எங்களுக்கு வந்து பணம் பதவி தேவை கிடையாது, நாடகம் ஆட மாட்டோன்ட்டு. அப்புறம் எதுக்கு இத்தனை பதவி வாங்கிட்டு நீங்கள் வந்து மேடையில் பேசுகிறீங்க? சாதாரண மகளாக வந்து நீங்கள் பேசியிருக்கலாம்ல. இது எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அக்கா வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வராங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் நீங்கள் எல்லாம் யாருடா, உங்களுக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
இன்னைக்கு ஐயாவை எதிர்க்கிற அந்த கும்பலை பார்த்து நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். டேய், நீங்க யாருடா? உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு ஐயாவை கேள்வி கேட்க?
அதாவது இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு முன்னாடி யாரோ அக்காவோட ஆள் மனசில் போய் பதிவு வச்சுருக்காங்க, நம்ப வச்சுருக்காங்க. என்னென்னா, நீங்கள் வந்து சாதாரண ஸ்ரீகாந்திமதி கிடையாது, பாகுபலி திரைப்படத்தில் வரக்கூடிய ராஜமாதா சிவகாமி தேவியின் மறுஉருவம் தான் நீங்கள். நீங்கள் ஆற்றக்கூடிய இந்த உரையானது வரலாற்று சிறப்புமிக்க உரை, நீங்கள் அப்படி பேசணும் இப்படி பேசணுன்ட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா எழுதி மட்டும் கொடுத்துட்டு விட்டுருவாங்க. அக்கா என்ன பண்ணுவாங்க, இரவு முழுவதும் உட்காந்து மனப்பாடம் பண்ணி சரியாக மனப்பாடம் பண்ண முடியாமல் ஸ்டேஜில் வந்துட்டு வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் பேப்பரை ஒழுங்காக படிக்கலையேன்ட்டு பேசிட்டு போயிடுவாங்க. இந்த டைம் வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க, எப்படி பேசணும், எந்த இடத்துல என்ன போட்டு பேசணும், எங்கே கோவப்படணும், எங்கே அமைதியாக பேசணும்னு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? அவங்க சொன்ன விஷயத்துக்கு வருவோம். தகுதி இருக்கான்னு யாரை பார்த்து கேட்குறீங்க? ஒன்று உங்களோட தம்பி அண்ணன் அன்புமணியை பார்த்து கேட்டிருக்கணும், இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட தொண்டர்களை பார்த்து கேட்டிருக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் தம்பி அன்புமணியை பற்றி பேசுவோம். அவங்களுக்கு வந்து என்ன தகுதி இருக்குன்னு கேட்கறதுக்கே உங்களுக்கு வந்து தகுதி கிடையாது. அவர் வந்து நிறைய சாதனைகளை பண்ணியிருந்தாலும் ஒரு மூணு விஷயத்த சொல்கிறேன். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம், ஒரு மூணு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், அதிகமாக வேணாம். ஏன்னா இதை பற்றி நிறைய பேசியாச்சு. அன்புமணி அந்த சாதனை பண்ணார், அந்த சாதனை பண்ணார், நிறைய பேசிட்டோம். மூணே விஷயம் மட்டும் பார்ப்போம். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் இன்னைக்கு வந்து உலகத்தில், இன்னைக்கு இந்தியாவில் அத்தனை உயிர்கள் காக்கப்படுகிறது, அத்தனை பிரசவம் நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு திட்டம் வந்து அண்ணன் அன்புமணியால் கொண்டு வரப்பட்டது. சரியா? ரெண்டாவது, போலியோ ஒழிச்சதுல முக்கியமான ஒரு பங்கு யாருக்கு இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும். போலியோ ஒழிச்சது, முற்றிலுமாக ஒழித்தது யாருன்னா அண்ணன் அன்புமணி. மூணாவது விஷயம், சிகரெட் மாஃபியாக்களுக்கு எதிராக ஒரு வலுவான ஒரு ஸ்டாண்டை முன்னெடுத்து, இன்றைக்கி நம்மளாம் பார்ப்போம்ல டிவியில் தேட்டர்லாம், புகையிலையை பயன்படுத்தாதீர், மது அருந்தாதீர்ன்ட்டு. அப்படியே ஒரு விஷயத்தை, ஒரு அவேர்னஸை கொண்டு வந்தது அண்ணன் அன்புமணி. இவரை பார்த்து நீங்கள் வந்து என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் தர்மமா? ம் அப்படியே உங்கள் தொண்டர்களை பற்றி பார்க்க வரலாம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை பார்த்து நீங்கள் உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், கேளுங்க. மற்ற கட்சிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம், இது உணர்வால் சேர்ந்த கூட்டம், இன உணர்வு. அப்படியாப்பட்ட ஒரு கூட்டத்தை பார்த்து இன்னைக்கு வந்து பிரிஞ்சிருக்கலாம், அன்புமணி தரப்பு, ஐயா ராமதாஸ் தரப்புன்னு பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் அவர்கள், அவங்கள பார்த்து எப்படி நீங்க கேட்குறீங்கன்னா தகுதி இருக்குன்ட்டு, கிளை முதல் மாநில பொறுப்பு வரை நிர்வாகிகளை தாண்டி ஒரு களத்தில் இறங்கி வேலை செய்கிறான்னா அதை வந்து யார்? தொண்டர்கள் தான். ஒரு போராட்டம் அறிவிப்பீங்க, அடுத்த நாள் போய் ரோட்டில் நிற்பான், மரத்தை வெட்டுவான், ஜெயிலுக்கு போயிருக்கான், ரயில் மேலே கல்லை விட்டு எறிவானுங்க. எதற்கு?
இதனால் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்படியாப்பட்ட தொண்டர்களை பார்த்து நீங்கள் வந்து என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறீங்க. மகாபலிபுரத்தில் மாநாடுன்னு அறிவிப்பாங்க. ஐயா அறிவிப்பார், குரு அண்ணா அன்புமணிலாம் கூப்பிடுவாங்க. கட்டி சோத்தை கட்டிட்டு வண்டியை பிடிச்சி திருவிழா மாதிரி வந்து கொண்டாடுவானுங்க. அப்படியாப்பட்ட தொண்டர்களை பார்த்து நீங்கள் யார், என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறீங்க. ம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஐயா தான் நானி வேர், ஐயா தான் நானி வேர்ன்ட்டு. எந்த ஒரு அமைப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு சங்கமாக இருக்கட்டும், எந்த ஒரு இயக்கமாக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியாக இருக்கட்டும், அந்த கட்சியோட தொண்டர்கள் தான் அந்த கட்சியின் ஆணிவேர். இதை நீங்கள் என்றைக்கும் மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட தொண்டர்களை பார்த்து நீங்கள் கேட்டிருக்கீங்க நீங்கள் யாருன்ட்டு. மேடை நாகரிகம் என்பது ஒரு அரசியல் தலைவருக்கு மிக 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 முக்கியமானது. அந்த தகுதியை வளர்த்து கொண்டு அடுத்த முறை நீங்கள் மேடை ஏற வேண்டும். தொடர்ந்து பேசின அக்கா காந்திமதி அவர்கள் அன்புமணி அண்ணனை பார்த்து கேட்குறாங்க, கோட்டு சுட்டு போட்டு காரில் வந்து இறங்குறிய தம்பி அன்புமணி, அந்த கோட்டு உனக்கு யார் கொடுத்தது? அந்த கார் உனக்கு யார் கொடுத்தது? நீ படித்தவங்க டாக்டர் பட்டம் உனக்கு யார் கொடுத்தது? ராஜ்யசபா எம்பி யார் கொடுத்தது? மத்திய அமைச்சர் பதவி யார் கொடுத்தது? அப்படின்ட்டு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு கடும் வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க அண்ணன் அன்புமணி மேலே.
நீங்க படிச்சு வாங்கின அந்த டாக்டர் பட்டம், அந்த அந்த கார் யார் கொடுத்தது? அந்த எம்பி பதவி, அந்த மந்திரி பதவி, அந்த ராஜ்யசபா சீட்டு, இது எல்லாம் உழைச்சி வாங்குனீங்களா? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க. இது நீங்க உழைச்சி வாங்கினதா? இல்ல, இது எங்க ஐயா உங்களுக்கு போட்ட பிச்சை.
படித்து வாங்கின டாக்டர் பட்டம் வந்து யார் கொடுத்ததுன்னு கேட்குறீங்களா? ஆனால் அன்புமணியை வந்து ஏன் டாக்டருக்கு படிக்க வச்சாங்க, உங்களையும் எட்டாம் கிளாஸ் படிக்க வச்சார் ஐயா? ஏன்னா ஐயாவுக்கு தெரியும் யாருக்கு என்ன பண்ணணும் யாருக்கு என்ன பண்ணக்கூடாதுன்னு ஐயாவுக்கு தெரியும். இது எல்லாமே வந்து அண்ணன் அன்புமணிக்கு போட்ட பிச்சைன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த பிச்சையை கூட ஐயா உங்களுக்கு போடல இத்தனை நாளாக. இப்போ தான் அவர் கண்ணுக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. உலகத்தில் எந்த ஒரு தந்தையும் செய்யாததையா ஐயா ராமதாஸ் செஞ்சார். ஒரு தந்தையோட அடிப்படை கடமை என்ன? தன்னோட பசங்களுக்கு நல்ல கல்வி, தரமான கல்வி, அவங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் செஞ்சு தரணும். அவங்களோட சந்தோஷத்தை பார்த்து, அவங்களோட முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்படுறதான் தந்தை. இதை தான் ஐயா பண்ணார். அதை பண்ணோம் இதை பண்ணோம் அப்படி இப்படின்னு சும்மா குத்தி காமிக்கிறீங்க, சொல்லி காமிக்கிறீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் ஐயாவோட பையனுக்கே நீங்கள் இப்படிலாம் சொல்லி காமிக்கிறீங்கன்னா, உங்கள் கட்சியோட சாதாரண தொண்டர்கள் நீங்கள் என்னென்ன சொல்லி காமிப்பீங்க, என்னென்ன குத்தி காட்டுவீங்க? நீங்கள் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, கட்சியை பிடுங்க நினச்சிங்கன்னா, இந்த ஸ்ரீகாந்திமதி உயிரோடு இருக்கும் வரை அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை வச்சாங்க. ஐந்து மாதங்களுக்கு முன்பு வரை காந்திமதி அவர்கள் எங்கே இருந்தார்?
பாமக சார்பாக நடைபெற்ற எத்தனை போராட்டங்களில் பங்கு பெற்றார்? எத்தனை பொதுக்கூட்டங்களில் பங்கு பெற்றார்? எத்தனை முறை சிறை சென்றுள்ளார்? அவ்வளவெல்லாம் வேணாம். எத்தனை முறை இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு ஒரு மாலையிட்டு மரியாதை செய்துள்ளார்? காட்டுங்கள் பார்ப்போம். ஒன்றும் கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அன்புமணிக்கு அதிகாரம் வேணும்னா தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க. அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கிது கிடைக்கல, தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு ஆரம்பிக்கல, ரெண்டு பேரும் சேரட்டும், நான் சேர்த்து வைக்க முயற்சி பண்ண முயற்சி பண்ணேன்னு சொன்ன நீங்க இப்போ என்ன சொல்றீங்க? தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோன்னு சொல்றீங்க. அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு மட்டும் நீங்க எங்களுக்கு நிரூபிங்க பார்க்கலாம். ஆர்எஸ்எஸ் அடிமைகள்னு சொல்றீங்க. இதே ஆர்எஸ்எஸ் காரர்கள் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு தைலாபுர தோட்டத்திற்கு உணவருந்த வந்தார்கள் அல்லவா? அப்போது நீங்க சொல்லியிருக்கலாம்ல, ஏ ஆர்எஸ்எஸ் காரர்களே வெளியே செல், உங்கள் காலடி தடம் எங்கள் தைலாபுர தோட்டத்திற்கு படக்கூடாது, நாங்கள் ஒருபோதும் உங்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கலாம்ல. சாப்பாடு பரிமாறுறீங்க, நீங்களும் உங்கள் பையன் முகுந்தனும் எல்லாரும் இருந்தாங்க, நீங்கள் தான் அங்கே இருந்தீங்க. அப்போ தெரியல உங்களுக்கு அவங்க ஆர்எஸ்எஸ் காரர்கள்ன்ட்டு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இருபத்தைந்து எம்எல்ஏக்கள் நம்ம பெறப்போகிறோம், எழுதி வச்சுக்கோங்க. நான் அன்னைக்கே எழுதி வச்சிட்டேன், எழுதியெல்லாம் வச்சிட்டேன், பக்காவாக எழுதி வச்சிட்டேன். எல்லாம் ஐயா பார்த்துப்பார். இதுக்கு மேலே தான் ஐயாவோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க. அதான் இப்போ அன்னைக்கே பார்த்தோமே, அவ்வளோ பெரிய மனுஷனை பொது மேடையில் அழுக வச்சு வேடிக்கை பார்க்குறீங்க. இதுதான் அவரோட ஆட்டமா? ஸ்ரீகாந்திமதி அவர்களே, உங்கள் அரசியல் என்பது எதிர்கட்சியை நோக்கி இருக்க வேண்டும். திமுக பற்றி கேள்வி கேளுங்க, பாஜக பற்றி கேள்வி கேளுங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஒரு கூட்டத்தில் கூட நீங்கள் கூட்டம் கூட்டி அரசியல் பேசணும்னா வரலாறே கிடையாது. வந்தால் மைக்கு பிடிச்ச அன்புமணி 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 அன்புமணி, அதை பண்ணார் இதை பண்ணார் அப்படி பண்ணார். அரசியல் பேசுங்கள், மேடை நாகரிகத்தை வளர்த்து கொள்ளுங்கள், என்ன பேச வேண்டும் என்பதை தெளிவாக பேசுங்கள். ஆனால் ஒருபோதும் இது போன்ற உங்கள் செயல்களை உண்மையான பாட்டாளிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.